Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. ராஜாங்கத்துக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தன்னுடைய கையிலிருந்து தன்னுடைய மகனுக்கு அந்த சமூக சேவை விருது வழங்குறதுல நான் ரொம்பவே பெருமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே வீட்டில் உக்காந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. உடனே எங்கள் அப்பத்தாவும் பார்த்து, என்னப்பா ராஜாங்கம் ரொம்பவே சந்தோஷமா இருக்க, உன் பையனுக்கு நீ விருது வழங்குறதுலேருந்து உன் மூஞ்சில சிரிப்பை மட்டும் தான் பார்க்குறேன், அவ்வளோ சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா கேட்கவும், உடனே எங்கள் ராஜாங்கமும், ஏன்னா என் கையால் என்னோட பையன் எங்கிட்டே விருது வாங்குற போது தன்னோட அப்பனுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அந்த சந்தோஷம் தான் எனக்கு. அதே மாதிரி என்னோட மருமகளும் அவள் முதல் மதிப்பெண் எடுத்து என்கிட்டயே 1 லட்ச ரூபாய் ஸ்காலர்ஷிப் வாங்கினது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. தமிழ்செல்வி எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது தான் பண்ணியிருக்கா. அந்த சிறுமலையில் இருக்கிற அந்த கிராமத்தை ஆளுகள் எல்லாருமே அவள் காப்பாற்றிருக்கா. அந்த காப்பாற்றுற மனசு யாருக்குமே வந்துடாது, அது என்னோட மருமகளுக்கு வந்திருக்கு. அவள் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டாக இருந்து என்னுடைய மரியாதையை பெருமைப்படுத்திக்கிட்டு இருக்கா. அவளை நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அங்கே சேதுக்கும் தமிழ் செல்விக்கும் தான் இப்போ விவாகரத்து அப்ளை பண்ணியிருக்கு. ஆனால் இதில் எனக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா உடன்பாடே கிடையாது. ஏன்னா அங்கே தமிழ்செல்வி இவ்வளோ நல்லது பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டானா நான் சொல்ல வரல. ஏன்னா அவள் இதுக்கு முன்னையே அவள் என் மனசில் நல்ல பேர் எடுத்துட்டா. அவள் என்றைக்குமே என் மனசுலேருந்து மாற மாட்டா. இன்றைக்கி நான் உயிரோட இங்கே உக்காந்துக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணமே தமிழ்செல்வி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையாகவும் உங்கள் தமிழ்ச்செல்வி பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் சாபுத்திரியும் இதை கேட்டுட்டு, அண்ணா இங்கே தமிழ்ச்செல்வியே நீங்கள் நல்லவன் மட்டும் நினச்சிடாதீங்க, உங்ககிட்ட நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளை மட்டும் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவளை இந்த வீட்டில் மட்டும் கூட்டிகிட்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியை சொல்கிறாங்க. இதை கேட்டால் ராஜாங்கத்துக்கு ஒரு யோசனையுமே ஓடுது. ஆமாம்மா, இங்கே சாபுத்திரி சொன்ன மாதிரியே அங்கே தமிழ்ச்செல்வியை அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அவளை இன்னமும் அந்த கெஸ்ட் ஹவுஸ்லேயே தங்க விடக்கூடாது. ஏன்னா அவளோட மரியாதைக்கும் இங்கே அவளோட புகழுக்கும் அவள் இந்த வீட்டில் தான் இருக்க வேண்டியவ. அவள் எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது பண்ணியிருக்கா. அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கிட்டும் இல்லை அந்த சிறுமலையோட அந்த கிராமத்து ஆளுங்களாக்கிட்டும் எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது நினச்சி அவங்க உசுரெல்லாம் காப்பாற்றுனது இங்கே தமிழ்ச்செல்வி தான். அவளுக்குன்னு நம்ம என்ன பண்ணாலுமே அதுக்கு ஈடாகாது. ஆனால் அங்கே தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வராளா இல்லையோ, ஆனால் அவகிட்ட நான் அந்த வீட்டுக்குள்ளே வரத்துக்கு சம்மந்தம் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாங்க. ஏன்னா அங்கே சாபுத்திரி வாயை வச்சுக்கிட்டு கப்புன்னு இல்லாமல் இந்த ராஜாங்கத்துக்கு ஒரு வழியை அவங்க வாயாலே வர வச்சுட்டாங்க. ஆனால் இங்கே இதை நினச்சி சாபுத்திரி நாம் எதுக்கு சொன்னால் அவர் வேற இங்கே தமிழ்செல்வியை இந்த வீட்டுக்குள்ளே வேற கொண்டு வராராம், ஐயோ போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியும் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரிக்கு கப கப கபன்னு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே ஏற்கனவே போஸோட கல்யாணம் அங்கே நடந்தும் நடக்காத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இங்கே இது ஈஸ்வரியும் ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. உடனே இங்கே ஈஸ்வரியும் யோசிக்கிறாங்க, இங்கே ஐஸ்வர்யா எப்படியாவது சேது கூட சேர்த்து வச்சிடணும். சேது கூட சேர்த்து வச்சா இங்கே எல்லா சொத்தும் எல்லா இங்கே இருக்கிற எல்லா அந்தஸ்துமே நம்மளுக்கு வந்து சேர்ந்துடும். எப்படியாவது அவள் மனசை மாற்றி இங்கே சேதுக்கிட்ட பேச வச்சு சேதையும் இங்கே ஐஸ்வர்யாவையும் நம்ம சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே காவியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு ரொம்பவே கோவமாக தான் இருக்குது. இங்கே போசுவை அந்த கிச்சனில் படுக்க வைக்கிறது இல்லாமல் மரியாதை இல்லாத நடத்துறத நம்ம இங்கே மாமா கிட்ட சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. உடனே நம்ம இது ராஜாங்கத்துக்கிட்ட சொன்னால் தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் யோசிச்சுக்கிட்டு, மாமா நான் ஒரு விஷயம் சொல்லணும், நீங்கள் இதை கேட்டுட்டு நீங்கள் உங்கள் மனசு பட்டதை ஒரு நல்ல முடிவை எடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே அது வந்து மாமா ராஜாங்கமோ சொல்லு ஈஸ்வரி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்கள் ஈஸ்வரியும் அது இல்லை மாமா, இங்கே போஸ் விஷயம் பற்றி தான் உங்ககிட்ட பேசணும். போஸை இங்கே காவியா ரொம்பவே பார்த்தீங்கன்னா அசிங்கமாகவும் ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கா. போஸுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம அவன் போஸை நைட்டில் கிச்சனில் படுக்க வைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஈஸ்வரி சொன்னதை கேட்டதும் கொஞ்சம் அப்பத்தாக்கும் ராஜாங்கத்துக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. உடனே போஸு பண்ண தப்புக்கு இது காவியா பண்ணுறது சரியானது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் யோசிக்கிறாரு. உடனே இங்கே ராஜாங்கமும் ஈஸ்வரி நீ சொல்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா போசுவை நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே அசிங்கமாக தான் இருக்குது. ஆனால் நானாக இருந்திருந்தேன்னா இந்த வீட்டை விட்டு அவனை துரத்தி அடிச்சிருப்பேன். ஆனால் இங்கே காவியா கொடுத்தது சின்ன தண்டனை தான். அவன் கிச்சனில் படுத்தாதான் அவனுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு புரியும். அவனுக்கு அப்போ தான் பொறுப்பு வருதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா ஐஸ்வர்யா கொடுக்கறது கரெக்டானது. ஐஸ்வர்யா அவனை திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறா. அதுவும் இல்லாமல் திருத்தி அவன் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறா. நீ அதிலலாம் தலையிடாத, அவங்க பர்சனல் மேட்டரில் நீ எதுவுமே தலையிட்டு என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காத. முட்டாள்தனமாக என்கிட்ட பேசுகிற வழியை ஃபஸ்ட்டு நீங்கள் தடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. உடனே ஈஸ்வரியும் நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னது என்ன செருப்பில் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே சைலண்ட் ஆயிடுறாங்க. உடனே அப்பத்தாவும் என்ன சொல்கிற ஈஸ்வரி, இங்கே கிச்சனில் தான் படுத்துக்கிட்டு இருக்கானா அங்கே போஸு கிச்சனில் படுக்கிறது தான் சரியானது, அப்போ தான் அவனுக்கு கொஞ்சம் புத்தின்றது வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சொல்லிடுறாங்க. உடனே இவளை ஃபஸ்ட்டு இவளை போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் ரொம்பவே முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ராஜாங்கத்துக்கு ஒரு ஃபோனுமே வருது. ஏன்னா ஃபோன் வந்து இங்கே தமிழ் செல்விக்கும் சேதுக்கும் ரெண்டு பேருக்கும் விகடலேருந்து வந்து இங்கே இன்டர்வியூ எடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராஜாங்கமும் இது கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் இங்கே எல்லாருமே கூப்பிட்டு இங்கே கருப்பை கூப்பிட்டு இங்கே தமிழ் செல்வியும் சேதையும் இங்கே கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. கருப்பும் சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே என்ன ராஜாங்கம் என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் இங்கே எல்லாருமே வரட்டும், நான் அப்போ இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சைலண்டாக உக்காந்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் அவங்க தமிழ் செல்வியும் சேதுவும் வந்து நிற்கிறாங்க. எல்லாருக்கும் நான் ஒரு உண்மையை சொல்ல போகிறேன், இந்த விஷயம் கேட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க அப்படின்ற விஷயத்தையுமே ராஜாங்கம் சொல்கிறாங்க. உடனேங்க அப்பா என்னப்பா விஷயம் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே கேட்குறாரு. உடனே எங்கள் ராஜாங்கமும் அது இல்லை ஒன்றும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சேது, உங்கள் இங்கே தமிழ் செல்வியும் உன்னையும் இங்கே விகடனிலேருந்து வந்து உங்களை இன்டர்வியூ பண்ணுறாங்களாம். அந்த நம்ம அந்த சமூக சேவை விருது நான் வழங்கினேன் இல்லை, அந்த வீடியோவை பார்த்துட்டு விகடனிலிருந்து வராங்களாம், அதனால் இன்ஃபார்ம் பண்ணாங்க, நாளைக்கு வர போகிறாங்களாம், அதுக்கு தயாராக இருங்க அப்படின்றது சொல்கிறதுக்கு தான் நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் சொல்லிட்டுறாரு. உடனே அப்பத்தாக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உடனே அப்பத்தாவும் நல்ல விஷயம் சொல்லியிருக்க ராஜாங்கம், இங்கே ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரோட பெருமையும் அவங்களோட நல்லதும் எல்லார்கிட்டையுமே போய் சேரணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் பண்ணுறதும் இல்லாமல் எல்லாருமே நல்லது பண்ணாங்கன்னா இங்கே எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் கிட்ட இங்கே அப்பத்தாவுமே சொல்கிறாங்க. இங்கே சேதுவுமே அப்பா உண்மையாப்பா சொல்கிறீங்க, எங்களை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு விகடன்லேருந்து வராங்களா, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குப்பா, உங்ககிட்ட உங்கள் கையிலேருந்து அந்த விருதை வாங்கினதுக்கு நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். இந்த பெருமையை விட உங்கள் விகடன்லேருந்து வேற வராங்களாம், அதை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குப்பா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவும் ராஜாங்கம் காலில் விழுறாங்க. உடனே ராஜாங்கமும் உடனே இங்கே சேதுவை தூக்கிட்டு, சேது நீ ஏப்பா என் காலில் விழுற, நீ எல்லாம் என் காலில் விழவே கூடாது, நீ நீ உன் நல்லதுக்கு உன் நல்ல எண்ணத்துக்கு நீ என்றைக்குமே நல்லா தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் வாழ்த்துறாங்க. உடனே நீங்கள் செஞ்ச உதவிக்கும் நீங்கள் செஞ்ச நன்றிக்கும் எல்லாரோட அன்பும் பாசமும் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாங்க. உடனே தமிழ் செல்வியை பார்த்து, தமிழ் நீ இந்த வீட்டுக்கும் இந்த எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது பண்ணியிருக்க, உனக்காக நாங்கள் எதுவுமே பண்ணதில்லை, ஆனால் அதை பற்றி நீ எதுவுமே அது நினைக்காம எதுவுமே இது பொருட்படுத்தாமல் நீ இது மாதிரியெல்லாம் ஒரு நல்ல காரியம் நான் இப்போ செஞ்சுருக்க, இங்கே இது காலேஜிலே முதல் மதிப்பெண் எடுத்திருக்க அப்படின்னுலாம் நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே பெருமிதமாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்கமும் சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட தமிழ் செல்விக்கும், மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் என்னுடைய மாமா அவங்களுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன், அது என்னுடைய கடமை, அந்த கடமையை நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன், அது கடமை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன ரொம்பவே புகழ வேணாம், ஏன்னா உங்களுக்கு நான் செய்ய வேண்டிய இது கடமையை தான் செஞ்சுருக்கேன், நீங்கள் என்ன எதுவுமே பார்த்தீங்கன்னா புகழ வேணாம், உங்களுக்காக நான் கடைசி வரைக்கும் நான் நல்லது தான் நினச்சிட்ருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வி சொல்கிறாங்க. தமிழ் செல்வியை கேட்டதும் இங்கே சாபுத்திரியும் தாமரை, ஈஸ்வரி, சித்ரா எல்லாருக்கும் ரொம்பவே கோவமாக தான் இருக்குது. ஏன்னா அங்கே சாபுத்திரி ஒன்று நினச்சி இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், அந்த காசை அங்கே போஸுக்கிட்ட போக விடக்கூடாது அப்படின்லாம் நினச்சாங்க. ஆனால் அந்த காசு தமிழ் செல்விக்கு தான் போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தாங்கன்னா இந்த பிளானவே மாற்றி வேறு ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாங்க இங்கே சாபுத்திரியும் தாமரையும். ஆனால் அவங்க ஒன்று நினச்சி பண்ணாங்க, ஆனால் அந்த காசு போய் தமிழ் செல்விக்கிட்ட சேர்ந்துருச்சு. ஆனால் ஈஸ்வரியும் சித்ராவும் எல்லாமே வேணும் அப்படியெல்லாம் நினச்சாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒத்த பைசா கூட கிடைக்காத மாதிரி பண்ணி விட்டுட்டாங்க அங்கே சேதுவும். இதெல்லாம் நினைக்கிற போது அங்கே எரிச்சல் எரிச்சலாக ஆகுது இங்கே ஈஸ்வரிக்கும். ஏன்னா ஈஸ்வரி இந்த டைமில் என்னவுமே பண்ண முடியாமல் ஒரு சுச்சுவேஷனில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஈஸ்வரி எவ்வளோ அதுக்கு அடம் பிடிக்க தெரியணும் அப்படின்னு எல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் இவங்க ஆசை மட்டும்தான் பட்டாங்க, கஷ்டம் எதுவுமே படலை. கஷ்டப்படாமலே அவ்வளோ சொத்து எல்லாமே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே கூடாது. ஆனால் அங்கே ஈஸ்வரி நினச்சாங்க. ஆனால் கடைசியில் அவங்களுக்கு ஒரு ஒத்த பைசா கூட கிடைக்காம இங்கே நடுத்த எதிரில் நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வீட்டில் இங்கே இருந்தும் இல்லாத மாதிரி தான் அவங்க இருக்காங்க. ஏன்னா அங்கே ராஜாங்கம் இவங்க எந்த வேலையுமே செய்யலைனாலுமே உங்களுக்கு தண்ட சாப்பாடு போட்டு இந்த வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணமும் உண்டு. ஏன்னா எல்லாருமே ஃபேமிலியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாக்கும் ராஜாங்கத்துக்கும் ரொம்பவே சந்தோஷம். இந்த ஃபேமிலி எப்போவுமே பிரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இவங்கள ரெண்டு பேரையுமே இந்த வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லைனா எப்போவோ இவங்கள ரெண்டு பேரையுமே எப்போவோ இந்த வீட்டை விட்டு துரத்திருப்பாங்க. ஆனால் எந்த வேலையுமே செய்யாமல் மற்றவங்களுக்கு தீங்கு நினச்சிக்கிட்டு இது நல்லதே நினைக்காம இந்த வீட்டில் தண்டசோறு சாப்பிட்டுக்கிட்டு இங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரியும் சாபுத்திரியும். இவங்க ரெண்டு பேரும் அவங்க பண்ணுறது தப்பு இல்லாமல் அவங்களோட பொண்ணுங்களையுமே பண்ண வச்சு அவங்களையுமே அவங்கள மாதிரி மாற்றி விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க சேதுக்கும் தமிழ் செல்விக்கும் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா அங்கே ஒவ்வொரு விஷயமா நல்லது நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் சேதுக்கு தமிழ் செல்வி மேலே ரொம்பவே அன்பு கூடிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். இங்கே காவியாவும் ரொம்பவே கோவமாகவும் இவனுக்கு வேறு எதனா தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவியாவும் உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. போஸும் அங்கே கிச்சன்லேருந்து எழுந்து போயிட்டு உள்ள எல்லாம் அந்த பெட்ஷீட்டு தலைகணி எல்லாமே வச்சுட்டு அங்கே நிற்கிறாங்க. உடனே இந்த பெட்டில் உக்கார போகும்போது உடனே காவியாவும் ஏ எழு எழு, அங்கே இந்த பெட்டு மேலெலாம் நீ உக்கார வேலை வச்சுக்கூடாது, இங்கே உக்காரதுனா கூட இங்கே கீழே தான் உக்காரணும். அதே மாதிரி நான் வந்து இங்கே மெத்த மேலே உக்காந்துட்டு இருந்தேன்னா நீ எனக்கு மரியாதை கொடுத்து நின்றுக்கிட்டு தான் இருக்கணும், எப்போவுமே நின்றுக்கிட்டு தான் இருக்கணும், எனக்கு மனசு மாறுற வரைக்குமே நீ நின்றுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சாதான் நான் உன் கூட சேர்ந்து வாழ்கிறதா வாழக்கூடாதா நான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எங்கள் போசுவுமே இது கையை முறுக்கிக்கிட்டு ரொம்பவே கோவமாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே காவியா, என்னப்பா கோபம் வருதா, கோபம் வந்தால் அடக்கிக்கோ, அதே மாதிரி என்கிட்ட காட்டிக்காத, ஏன்னா நீ செஞ்ச தப்புக்கு உன்னை என்ன பண்ணியிருப்புனே தெரியாது, ஆனால் உன்னை திருத்தி உன் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், ஆனால் அதை நீ கெடுத்து விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவியாவுமே சொல்லிடுறாங்க. உடனே இங்கே போசுவும் எதுவுமே நினைக்காம காவியா நீ சொல்கிறது எல்லாமே செய்கிறேன் காவியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அங்கே காவியா பேச்சுக்கே வந்துட்டாங்க போசுவும். ஏன்னா அங்கே போசுவை பார்த்தா தான் அங்கே ஈஸ்வரிக்கும் சித்ராக்கும் ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா போசு படுற பாடெல்லாம் பார்த்துட்டு ஈஸ்வரியால் தாங்க முடியல. இங்கே காவியாவை என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே காவியா மேலே இருக்கிற கோவத்தெல்லாம் புதைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நாளைக்கு அங்கே காவியாக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே சாபுத்திரிக்கும் தாமரைக்கும் ரெண்டு பேருக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் தமிழ் செல்வியும் சேதுவும் ரெண்டு பேரும் சேரக்கூடாது அப்படின்ற விஷயத்தில் அவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த விஷயத்தில் விகடனிலிருந்து வேற வந்து இவங்களை இன்டர்வியூ எடுத்து உங்களை ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு வேற வரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேற விஷயத்த நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் புலம்பி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க சாபுத்திரியும் தாமரையும். ஆனால் இவ்வளோ பெரிய அது கஷ்டமான ஒரு விஷயம் இருந்தாலுமே இங்கே ஈஸ்வரியோட பையனை இங்கே போசுவை பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கல்யாணம் அங்கே நடந்தும் நடக்காத மாதிரி இருக்கிறது அங்கே சாபத்துக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க இங்கே சாபுத்திரியும் தாமரையும். அதுக்கப்புறம் அப்பத்தாவும் இங்கே சேதுக்கிட்ட போய் சேது எல்லாமே நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்ச்செல்வி உங்கள் அப்பா உசுரை காப்பாற்றணும் இல்லாமல் அந்த உசுருக்கு காப்பாற்றினதுக்கு அந்த 1 கோடியே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா சொன்னதும் அந்த காசெல்லாம் எனக்கு வேணாம், நான் எங்கள் மாமாவை நான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், அதனால் நான் காப்பாற்றிட்டேன் அப்படின்ற மாதிரியுமே பெருந்தன்மையாக சொல்லிட்டு போனதை நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சேது, அவளை போய் நீ விவாகரத்து பண்ணிட்டு இந்த வீட்டில் நீ சந்தோஷமாக இருந்துருவியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு வார்த்தையை இங்கே சேதுக்கிட்ட சொல்கிறாங்க. சேதுக்கு ஏற்கனவே தமிழ்ச்செல்வி மேலே ரொம்பவே அன்பு கூடிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்ச்செல்வி எவ்வளவோ தப்பு பண்ணி தப்பு சொல்லிட்டு இருந்தாலுமே இங்கே சேதுவும் ஒரு விஷயம் தப்பாக சொல்லிட்டாரு. அந்த விஷயம் இப்போ வரைக்குமே தமிழ்ச்செல்வி மனசில் உறுத்திக்கிட்டே இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா தமிழ்ச்செல்வி அவங்க மேலே அவ்வளோ கோபம் இருந்தாலுமே அதை மறைச்சிக்கிட்டு தன்னுடைய குழந்தைங்க ஒரு அப்பா இருந்து வாழணும், அப்பா இல்லாமல் வாழ்ந்து அவங்க எல்லா கஷ்டத்தையும் அனுபவிக்கிறத விட நான் இந்த வார்த்தையை மறந்துட்டு அவங்க கூட சேர்ந்து வாழ்கிறது அது கரெக்டான முடிவு அப்படின்ற மாதிரியுமே யோசிக்கிறாங்க தமிழ்ச்செல்வியும். அதுக்கப்புறம் அப்பத்தாவும் தமிழ்ச்செல்வியை நல்லா புகழ்ந்து தள்ளி சேதோட மனசில் தமிழ்ச்செல்வியை வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விதமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சேதுக்கும் அதெல்லாம் கேட்டு தமிழ்ச்செல்வி மேலே மிகப்பெரிய அன்புமே இது உருவாகுது. ஏன்னா தமிழ்ச்செல்வியை ஏற்கனவே ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், மிக்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்து போட்டிருந்தாரு. சீக்கிரமே வாங்கிட்டு வந்து போட்டிருந்தாரு. ஆனால் இதுக்கு மேலே அவள் காலேஜுக்கு நடந்து போயிட்டு வரக்கூடாது, கார்லேயே தான் போகணும், கார்லேயே தான் வரணும் அப்படின்ற மாதிரியுமே ரூல்ஸ் போட்டிருக்காரு சேதுவுமே. இந்த விஷயத்தெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு கருப்பு தான் இருக்கார். கருப்பு அங்கே சேது பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் ராஜாங்கம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு சேது கொடுக்குறதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு தமிழ் செல்வி கிட்ட கொடுக்குறது என்ன, தமிழ் செல்வியும் அங்கே சேது தான் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அதை மறுக்காமல் வாங்கிக்கிறாரு. இங்கே தனத்துக்கும் மலருக்கும் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா தமிழ் செல்விக்கு இவ்வளோ பெரிய விருது வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது மலருக்கும் தனத்துக்கும் மிகப்பெரிய சந்தோஷமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.